இன்றைக்கு உலக மக்களுக்கு தொல்லையாக, விஞ்ஞானிகளுக்கு சவாலாக அமைந்திருக்கின்ற பல நோய்களுக்கு அடிப்படையான காரணங்கள் மூன்று. ஒன்று, ஆரோக்கியமற்ற உணவு. ரெண்டு, உழைப்பின்மை, உண்பதற்கு ஏற்ற உழைப்பின்மை அல்லது உடற்பயிற்சியின்மை. மூன்றாவது, கடுமையான மன அழுத்தம். உலகை கோவிட்-19 கொள்ளை நோயாக உலுக்கி மக்களுடைய உயிரையெல்லாம் குடித்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே தமிழகத்தில் கபசுர குடிநீர் ஒரு சிறந்த மருந்தாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் உலகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து மக்களெல்லாம் எங்களுக்கு கபசுர குடிநீர் இல்லையே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு நாம் சொன்ன பதில், அது உங்களுடைய வீட்டிலேயே இருக்கிறது. மூன்று தோடங்களையும் சமப்படுத்தக்கூடிய பொருள்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய மசாலா பொருள்களையே வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அவற்றையே நீங்கள் உணவில் தாராளமாக சேர்த்து கொண்டீர்களானால் உங்களுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றல் நன்றாக இருக்கும் என்று நாம் சொன்னோம். அதை சொல்லுவது பதார்த்த குணசிந்தாமணி. ஒன்றிய வாத பித்த சிலேற்பனம் உயரா வண்ணம் நன்றுரு கரிகளெல்லாம் நாளுமே சமைப்பர் ஆய்ந்தோர். நின்றிடு மிளகு மஞ்சள் சீரகம் உயர்ந்த காயம் வென்றிடு சுக்கோடேலம் வெந்தயம் உள்ளி சேர்த்தே என்கிறது பதார்த்த குணசிந்தாமணி பாடல். அதனுடைய பொருள் என்ன? மனிதனுடைய உடலை இயங்கச் செய்து கொண்டிருக்கின்ற வாத பித்த கபம் ஆகிய மூன்று தத்துவங்களையும் சீர்படுத்துகின்ற வகையிலே நம்முடைய உணவு அமைந்திருக்கிறது. அந்த உணவில் சேர்கின்ற காரசார பொருட்களாகிய மிளகு, மஞ்சள், சீரகம், காயம், சுக்கு, ஏலம், உள்ளி ஆகியவை சீராக சேர்க்கப்பட்டால் உடலினுடைய நோய் எதிர்ப்பாற்றல் செம்மையாக அமையும். கடுமையான நோய்களுக்கு இலக்காக வேண்டாம் என்பதை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒருவர் ஒரு நாளைக்கு இவ்வளவு விட்டமின் சி உயிர்ச்சத்து எடுத்துக்கொள்ள வேண்டும், இவ்வளவு விட்டமின் ஏ எடுத்துக்கொள்ள வேண்டும், B12 இத்தனை யூனிட் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைவில் வைத்திருக்கிறதை விட சுவையை நினைவில் வைத்திருப்பது எளிது. அந்த அறு சுவையை எந்த சுவையையும் அதிகமாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் அந்த சுவைக்கு தொடர்புடைய குற்றம் அதிகமாகிவிடும். புளிதுவர் விஞ்சும் கரியால் பூரிக்கும் வாதம். ஒருவர் புளிப்பு சுவையவே அதிகமாக விரும்பி சாப்பிட்டார் என்று சொன்னால் அவருக்கு உடம்பில் வலி அதிகமாகும், உடம்பினுடைய செயல்திறன் குறையும். வாத சம்பந்தமான நரம்பு மண்டலத்தை பற்றிய நோய்கள், கைகால் மூட்டுகளை பற்றிய நோய்கள் இவைகளெல்லாம் அதிகமாக வரும் என்கிறார் பதார்த்த குண சிந்தாமணி ஆசிரியர். புளிதுவர் விஞ்சும் கரியார் பூரிக்கும் வாதம். ஒளி உவர் கைப்பேரில் புத்தம் சீரும். ஒரே அடியாக உப்பு சுவை கசப்பு சுவையுடைய உணவுகளை பயன்படுத்தினால் இரத்த அழுத்தம் அதிகமாகும், கோபம் அதிகமாக வரும், மனநிலை பாதிக்கப்படும். அதனால் கைப்பு சுவை உப்பு சுவையுடைய உணவுகளை அதிகமாக உண்ணக்கூடாது. கார்ப்பு இனிப்பு விஞ்சில் கபம் விஞ்சும். கார்ப்பு சுவையுடைய உணவு, இனிப்பு சுவையுடைய உணவுகளை அதிகமாக உண்டால் கப நோய்கள் வரும். புற்றுநோய் போன்ற கபத்தோடு கூடிய வளர்ச்சிகளை ஏற்படக்கூடிய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆகவே அவற்றையும் நிதானமாக பயன்படுத்த வேண்டும். அதனால் இந்த குறிப்புகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு வள்ளுவன் சொன்னதைப் போல, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணில் ஊறுபாடில்லை உயிர்க்கு. பொருத்தமில்லாத உணவுகளை நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் உயிருக்கு எந்த விதமான கேடும் இல்லை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அதை பின்பற்றுவோம்.